Hello friends, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன குழம்பு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்தரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு செஞ்ச சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது வந்து கண்டிப்பா எல்லாரோட மோஸ்ட் ஃபேவரட் ரெசிபியா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது பண்றதுக்கு ஒரு பாத்திரத்தை வந்து நான் அடுப்புல வச்சிடுறேன். பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதும் கொஞ்சமா கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா ஜீரகம், கொஞ்சமா வெந்தயம் ஆட் பண்ணி இது மூணுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காஞ்ச மிளகா வந்து சேர்த்து, அதாவது வர மிளகா சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பல் பூண்டை இடிச்சு சேர்த்துக்கிறேன், தோலோட இடிச்சு சேர்த்துக்கிறேன். இது பெரிய பல் பூண்டு, அதனால மூணு பல் சேர்த்துக்கிறேன். நீங்க தாராளமாக கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே சின்ன நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சின்ன வெங்காயம் கிடைக்காது, அதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சிச்சுன்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதக்கிறதுக்கு அப்புறமா நம்ம ஒரு தக்காளி பழம், நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளி பழமா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமா சேர்த்துக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதங்கட்டும். தக்காளியில் வரக்கூடிய தண்ணியே கொஞ்சம் நமக்கு ஸ்மாஷ் ஆக கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய காய், இது வந்து நம்ம எல்லா காயும் சேர்க்க போகிறது கிடையாது. கத்தரிக்காவும் முருங்கைக்காய் மட்டும் தான் இப்போ சேர்க்க போகிறோம். முருங்கைக்காய் நீங்கள் கட் பண்ணாமல் நேராக கீறாமல் முழுசாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கீரை தான் சேர்க்குறேன். ஏன்னா இப்போ நம்ம ஓப்பன் பாட்டில் தான் வைக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும் முழுசாக போட்டு, அதனால நான் கீரி போட்டுக்கிறேன். நீங்கள் மேபி குக்கரில் வைக்கிறீங்கன்னா, விசில் போட போடுறீங்கன்னா முழுசாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சேர்க்கக்கூடிய மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே அரைச்ச மசாலா, மஞ்சள் தூள், சாம்பார் பொடி எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு மஞ்சள் தூள்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்கு. நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு சேர்க்கறதுக்கு பருப்பு இருக்கு இல்லையா, பருப்பு தனியாக வந்து ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பருப்பு கூட பார்த்தீங்கன்னா பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்து அதை வந்து தனியாக வேக நல்லா குழைவாக வேக வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே பாதி சிறுபருப்பு பாதி துவரம் பருப்பு எடுத்துக்குவேன் எடுத்துக்குவேன் எப்பவுமே. அதே மாதிரி தான் இன்றைக்கும் எடுத்திருக்கேன்.
நம்ம எவ்வளோ குவான்டிட்டி வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் சேர்க்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். பொதுவாகவே இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நான் இன்னைக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேன். இது நல்லா வந்து முரு கத்திரிக்காய் முருங்கைக்காயும் வெந்து வர டைமில் நம்ம மாங்காயை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெருசு பெருசாக சேர்த்தா தான் சீக்கிரமாக குழஞ்சி போகாது. அதுவும் மாங்காவை வந்து கடைசியாக சேர்க்கணும். அப்போ தான் குழையாது. இல்லை ஃபஸ்ட்டே நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்க்கும் போதே சேர்த்துட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். இந்த டைமில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து குழம்பு மசாலா பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி இது வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி தான் சேர்த்துக்கிறேன். புளிப்புக்கு நான் புளி எதுவுமே சேர்க்கலை. இந்த மாங்காவோட புளிப்பே கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொதிக்குது. இந்த மாங்காவோட ஃப்ளேவர்லாம் இறங்கிட்டு அழகாக இருக்குது. இந்த டைமில் மாங்காவை சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து வேக வச்சு வச்சிருக்கக்கூடிய பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு நல்லா வந்து குழைவாக வச்சுட்டு சேர்த்துருக்கிறேன். அதை இப்போ இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு இது என்ன கன்சிஸ்டன்சி இருக்குன்னு. அந்த அளவுக்கு தான் நான் பருப்பு சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தது நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நான் மல்லி மல்லி தழை வந்து தூவிட்டேன். நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே தாளிச்சதுனால தே தாளி தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா பெருங்காயத்தூள், நீங்கள் கெட்டி பெருங்காயம் சேர்க்கலன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.